ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
ஈழத்தமிழர் பிரச்சனை என்ன பேசிட்டார் சொல்லுங்க. ஈழத்தமிழ் பிரச்சனை வந்து நான் தான் டெஸ்ட் நடத்தினேன், இவர் தான் தீர்மானம் போட்டாரு, தனி ஈழம் தான் சொன்னாரு, தனி ஈழத்தை பற்றி பேசியிருக்காரா இல்லை ஈழத்தமிழருடைய உரிமைகள் பற்றி பேசியிருக்காரா? ஆட்சிக்கு வந்த பிறகு சொல்லுங்க. உதயநிதி என்னாச்சுன்னா அது துணை முதல்வராக ஆக்குனாங்க இல்லையா? அப்ப இவரையும் ஆக்கி ரெண்டு துணை முதல்வர் ஆக்கியிருக்கலாமே, கேட்க வேண்டியதானே? அன்னைக்கு கேட்காம தான் இருந்தாரு.
ம்
இப்படி எல்லாம் ஒரு வீக்னஸ்னால நீக்கிறாங்க. பட் எங்களை மாதிரி நாங்க பேசிடுவோம் இல்ல, நீ யாரு என்னை சிறுமைப்படுத்த, நீ யாரு, கொஞ்சம் விலகி போ, உன் கூட நான் இருக்கிறது தயாரில்ல, நீ வேணா விலகி போ, உன் கூட நான் இல்லை, உங்க சாகவாசம் வேண்டாம் நான் வந்துருவேனே.
ம் ம்
ஸ்டாலின் நல்லா தெரியும் நான் எவ்வளவு உழைப்பு திமுக கொடுத்தேன்னு, அவருக்கும் நன்றி இல்லை, எனக்கு தெரியும். நீங்க எனக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்க, உங்களால் செய்ய முடியும்னு தெரியும். உங்க காலத்து வரைக்கும் நான் அங்கே இருக்கிறேன், இங்க அரசியல் திமுக. அவர் இறந்தாரு, நான் உதயநிதி ஸ்டாலினை பார்க்க போல என்னை நீக்கிறாங்க, நான் வெளியே வந்துட்டேன். நான் போய் காலில் விழுந்து என்னை மறுபடியும் சேருங்க, இடைக்காலம் நீக்கம் தான், இன்னியும் முழுமையா நீக்கல, என்கிட்ட விளக்கம் கேட்கல, புரியுதா? அப்படிப்பட்ட கட்சி திமுக. அந்த கட்சியில் இருந்த தலைவர்களுடைய பிள்ளைகள் எல்லாரும் வந்தா அவங்களை நாங்க வச்சுக்கிறோம், நாங்க தான் அப்படி இல்லை, அது தவறு. கலைஞருடைய குடும்பம் தான் திமுக, மற்ற குடும்பங்கள் சொல்லாதீங்க. அங்கங்க ஒரு பிஸ்கட் போடுவாங்க,
நிச்சயமா,
இவங்க என்ன சொல்றாங்களோ அதைத்தான் பேசணும். நான் சுதந்திரமா பேச முடியாது, நாட்டு நலன் கருதி மக்கள் நலன் கருதி பேச முடியாது.
கண்டிப்பா.
இவங்க போற போக்கில் இவங்க செஞ்ச ஏமாத்துத்தனங்கள், திருட்டுத்தனங்கள், இவங்க கொள்ளையடித்த விஷயத்துக்கு ஏத்தாப்புல நான் அவங்க டிஃபெண்ட் பண்ண, எனக்கு அதுக்கு எம்எல்ஏ எம்பி ஆகி தேவையில்லை. காவல் மரணங்கள் இந்த 4 வருஷத்துல நடந்திருக்கு. 41 காவல் மரணங்கள் நேற்று 41, திருப்புவனத்தை சேர்த்து 41.
41
அதுபோக பட்டப்பகல்ல கொலை
24 தானே அதுல போட்டிருக்காங்க.
41 வரைக்கும் நடந்தது. முன்னும் பின்னால் அந்த அளவு 4 வருஷத்தில் நடந்தது.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியலாளர் வழக்கறிஞர் KS Radhakrishnan அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நீங்க சொன்னது போலவே பவன் கல்யாண் அவர்கள் முருகர் மாநாட்டுக்கு வந்து விட்டார். இது 2026க்கான அரசியலை மையப்படுத்தினதாக எதிர்கட்சிகள் ஆளும் கட்சிகள் எல்லாமே சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன? உங்களுடைய நெருங்கிய நண்பர்.
ஸ்டாலின் முன்னாடி சொன்னார் இல்லையா, அரசியல் தான் செய்வோம், அவியலா செய்வோம் சொன்னார்ல.
ஆமா ஆமா
எப்ப சொன்னாரு? 2019, 2020, 21 வரைக்கும் சொன்னார் இல்லையா. பக்தி இலக்கியம், பக்தி முருகன் என்றாலே அதிலும் அரசியல் இருக்கின்றது, இலக்கியம் இருக்கிறது, மனிதர்களுடைய வாழ்வியல் முறைகள் இருக்கின்றது, எல்லாம் கலந்தது தான் பக்தி இல்லையா?
ஆமா.
அந்த அளவில் பக்தி மாநாட்டுக்கு வந்தார், முருகர் மாநாட்டுக்கு வந்தார். அரசியல் பேசவில்லை. ஆனால் அரசியல் பேசினாருன்னு சொன்னாங்க. பூடகமாக அரசியல் பேசினார், அதை நான் மறுக்கவில்லை. பவன் கல்யாண் ஒரு அரசியல்வாதி. தென் மாநிலங்களில் பல இடங்களில் பல மாநிலங்கள் பல பகுதிகளில் அவர் சென்று வருகின்றார். ஆந்திரா மட்டுமல்ல, அவர் துணை முதல்வர். தெலுங்கானா மட்டுமல்ல, கர்நாடகத்துக்கு செல்கின்றார். தமிழ்நாட்டுக்கு இது மூணாவது நாலாவது தடவை வருகின்றார்.
ஆமா.
அதே மாதிரி பாண்டிச்சேரி அரசியலிலும் அவர் இருக்கின்றார். எப்படி என்றால், பாண்டிச்சேரியுடைய ஏனம் பகுதி ஆந்திராவில் இருக்கின்றது. மாஹி ஏனம் என்று இரண்டு பகுதிகள் பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்தின் பகுதிகள். பாண்டிச்சேரி அரசியலும் இருக்கின்றார், தமிழக அரசியலும் இருக்கின்றார், கர்நாடக அரசியலும் இருக்கின்றார், தெலுங்கானா அரசியலும் இருந்தார். ஆந்திராவில் அவர் துணை முதல்வர். ஒரிசாவிலும் இருக்கின்றார், மத்திய பிரதேசத்திலும் அவர் செல்கின்றார். எதிர்காலத்தில் ஒரு தென்னிந்தியாவில் ஒரு நல்ல தலைவராக வருவார். அவருக்கு வயது இருக்கின்றது. இப்பவுமே அவரை ஒரு பவர்ஃபுல் லீடராக தக்கன பிரதேசத்திலிருந்து தென் மாநிலங்கள் தமிழ்நாடு குமரிமுனை வரைக்கும் அவரை பற்றி அறியாத ஆட்கள் கிடையாது. ஆந்திராவிலே எப்படி சந்திரபாபு நாயுட எல்லாருக்கும் தெரியுதோ இந்தியா முழுவதும், அது மாதிரி பவன் கல்யாண் இந்தியா முழுவதும் தெரிஞ்சது. அவர் திரைத்துறையிலையும் இருந்தார், அரசியலிலும் இருந்தார். இப்படியான நிலையில் மதுரைக்கு வந்தார். முருகர் மாநாட்டில் பேசினார், தமிழிலேயே பேசினார்.
ஆமா.
அந்த தமிழ் நம்ம தமிழுக்கும் அவர் தமிழுக்கும் வித்தியாசம் தெரியலை. அந்த அளவு அவ்வளவு ஸ்ட்ராட்டஜியோட டிப்ளமேட்டிக்காக பேசிவிட்டார்.
ஆமா, ரொம்ப ரொம்ப அழகா பேசியிருந்தார், சூப்பரா பேசியிருந்தார்.
இன்னும் அடுத்த கட்டத்துக்கு அவர் தான் அறிவிப்பார் என்ன செய்ய போகிறார். தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன். இன்னைக்கு ஒரு ட்வீட் போட போகிறேன்.
ம்
சமீபத்தில் அவரை பார்க்கும்போது தமிழ்நாடு விடயங்களில் அவர் பேச வேண்டிய விஷயங்கள் என்ன என்று கேட்டால், ஈழத்தில் உள்ள தமிழர்கள் படுகின்ற கஷ்டங்களை குறித்து அவர் பேசுவார் நீ எதிர்காலத்தில்.
ம்
அது மட்டுமல்ல, தமிழக மீனவர்கள் தாக்கப்படுகின்றார்கள் சிங்கள ஆட்சியினரால், சிங்கள கடற்படையினால், அதையும் அவர் பேசுவார். அதை குறித்து தமிழ்நாட்டுடைய மீனவர்களுக்காக அவர் பேசுவார். ஏற்கனவே அறிக்கை விட்டிருக்கார் அதை பற்றி. மூன்றாவதாக அவர் கச்சத்தீவு விஷயமாக பேசப்போகின்றார். அதை குறித்து பிரச்சாரம் செய்ய இருக்கின்றார். அதை இந்த மூணு விஷயங்களும் மத்திய அரசிடம் அவர் தோழமை கட்சியாக இருக்கின்றார். பிரதமரிடம் இதை பற்றி பேசுவார். தமிழ்நாட்டில் நீர்வளம் குறைவு. ஏற்கனவே நான் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தேன். தேசிய நதிகளை தமிழகத்தோடு இணைக்க வேண்டும். அதாவது கங்கை, மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, பாலாறு, தென்பெண்ணையாறு, காவேரி, வைகை, தாமிரபரணி, குமரி மாவட்ட நெய்யாரோடு இணைக்கப்பட வேண்டும். இதனால் தமிழகத்தின் நீர்வளம் அதிகரிக்கும். அதற்கும் அவர் பேசப்போகிறார். இதை குறித்து நான் ரிட் மனுவே சுப்ரீம் கோர்ட்டில் போட்டு 40 வருஷம் அதுக்காக ஃபைட் பண்ணியிருக்கேன். 1983 போடப்பட்ட வழக்கு 2012 தான் தீர்ப்பு வந்தது. அதுபோக இறுதியாக கிழக்கு தொடர்ச்சி மலை இருக்கின்றது. மேற்கு தொடர்ச்சி மலை போல கிழக்கு தொடர்ச்சி மலை.
எங்களுடைய மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் வல்லநாடில் துவங்கி கழுகுமலை, அழகர்மலை, கல்லராயன்மலை, ஜவ்வாது மலை, கொல்லிமலை என்று தமிழகத்தில் உள்ள கிழக்கு தொடர்ச்சி மலை விட்டு விட்டு போகும். இடைவெளியாக இடைவெளியாக போகும். மேற்கு தொடர்ச்சி மலை மாதிரி இருக்குது. ஆந்திராவிலும் அது இருக்கின்றது, ஒரிசாவிலும் அந்த மலைத்தொடர் இருக்கின்றது, அதே போல் சத்தீஸ்கரிலும் இருக்கின்றது, பீகார், மேற்கு வங்கம் வரைக்கும் போகுது. இந்த மலையின் சுற்றுச்சூழல் இயற்கைத்தன்மையை பாதுகாக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் துவங்கி மேற்கு வங்கம் வரைக்கும் இப்படி ஒரு 5 பிரச்சனைகளை அவர் எடுத்து பேசப்போகின்றார்.
இப்போ ஈழத்தமிழர்கள் பத்தி வந்து தமிழக முதல்வர் பேசல அப்படிங்கிறீங்களா? கச்சத்தீவை பற்றி அவர் பேசவே இல்லைங்கிறீங்களா? அவர் பேசிட்டு தானே இருக்காரு.
அவர் பேசினா பேசிட்டு போறாரு, இவர் வந்து பேசுவாரு. அவர் பேசக்கூடாது யாரா சொன்னாரு? யாரு ஸ்டாலின் பேசக்கூடாதுன்னு நாங்கள் சொன்னோமா?
பேசக்கூடாது.
இவர் என்ன வேணும் பேசி கடிதம் எழுதினாரு, கடிதம் எழுதினாரு பாரு. ஈழத்தமிழர் பிரச்சனை என்ன பேசிட்டாரு சொல்லுங்க. ஈழத்தமிழ் பிரச்சனை இவர் வந்து நான் தான் டெஸ்ட் நடத்தினேன், இவர் தான் தீர்மானம் போட்டாரு, தனி ஈழம் தான் சொன்னாரு. தனி ஈழத்தை பற்றி பேசியிருக்காரா இல்லை ஈழத்தமிழருடைய உரிமைகள் பற்றி பேசியிருக்காரா? ஆட்சிக்கு வந்த பிறகு சொல்லுங்க.
கச்சத்தீவை பற்றி வந்து அதை மீட்போம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தமிழக முதல்வர் பேசிட்டு தானே இருக்காரு.
ரைட்டுமா பேசினாரு.
ம்,
இவர் பேசிட்டா பவன் கல்யாண் பேசக்கூடாதா?
பேசலாமே.
அப்ப அவர் தான் பேசுவாரு.
ம்,
மத்திய சர்க்காரு இணக்கமா இருக்காரு, பேசுவார்.
இப்போ ஜனசேனா பார்ட்டி வந்து தமிழகத்துல வந்து ஒரு கால் பதிக்கும் அப்படிங்கறத வந்து கண்டிப்பா நீங்க சொல்றதுல வந்து எடுத்துக்கலாமா?
நான் எனக்கு தெரியாது பதிக்க, அது பவன் கல்யாண் தான் சொல்லணும். நான் அதில் இல்லையே, உறுப்பினராகவே இல்லையே. அந்த கட்சி ஆந்திராவில் இருக்கு. நான் அது அவரில் சொல்லணும். கால் பதிக்கிறது, கட்சி அமைக்கிறது அவரில் சொல்லணும், நான் சொல்லக்கூடாது. இல்லை,
இருந்தாலும் தமிழகத்தில் வந்து இப்போ முருகர் மாநாட்டில் சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு உதயநிதி சொன்னதை போல சனாதனத்தை வந்து ஈ எறும்பு கொசு போல வந்து ஒழிக்க முடியாது, அவர்கள் சொன்னவர்கள் எல்லாம் எலி போல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. எலி அப்படின்னு திமுகவை சுட்டி காட்டி பேசியிருந்தாரு. அப்படின்னா தமிழகத்தில் அவரும் கால் ஊன்ற ரெடியாக இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அது உங்கள் பார்வைக்கே விட்டு விடுகிறேன், நீங்களே அதை முடிவு செய்து கொள்ளுங்கள்.
ம், நாங்களே முடிவு செய்து கொள்ளலாமா?
ஆமாம்,
நீங்க சரி, ஒரு அவருடைய நெருங்கிய நண்பராக கேட்கிறேன், ஒரு நண்பராக நீங்க சொல்லுங்க, அவர் வந்து தமிழகத்துல அடுத்தது அவர் என்ன செய்யறதுக்காக வந்து
அவர் வந்தால் அவருக்கு கூட ஒத்துழைச்சு பணி செய்வோம் நாங்கள்.
அவர் ஆனா வர்றதுக்கான வந்து வேலைகள் எல்லாமே நடக்குது.
அது தெரியாது, அவர் தான் சொல்லணும்.
ம், தெலுங்கு பேசக்கூடிய மக்களுடைய ஓட்டுக்களை வாங்குவதற்காக பாஜக இப்படி ஒரு
பவன் கல்யாண் பாஜக இல்லை, நான் இழுத்துட்டு வர பாஜக சம்பந்தம் இல்லை.
இல்ல அப்படின்னு ஆளுங்கட்சி சொல்லிட்டு இருக்காங்க.
ஆளுங்கட்சி சொல்லிடு, ஆளுங்கட்சியா பார்க்காத கட்சி திமுக வந்து கண்ணீர் விற்கும்போது நான் இருக்கேன். இப்போ ஆளுங்கட்சியா இருக்கும்போது வசதியா பளிங்கு மாலை இருக்குமா இல்லை. இவங்க எவ்வளவு வேதனைப்பட்ட போது நான் கூட இருந்திருக்கேன். இவங்களுடைய போக்கு தெரிய நன்றியற்ற மனிதர். அவங்க சொல்றதெல்லாம் கணக்கில் இருக்காதுங்க, திமுக சொல்றது கணக்கு.
எம்ஜிஆர், காமராஜர் அப்படின்னு அந்த நல்ல ஆண்ட மனிதர்களோட இருந்தவங்க நீங்க.
அதுல பார்த்த ஒரு மனிதர் அப்படின்னு பாத்தீங்கன்னா துரைமுருகனை வந்து நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து அப்போ இருந்து இப்போ வரைக்குமே வந்து ஒரு வயதான ஒரு மூத்த தலைவராக.
மூத்த தலைவர் தான்மா துரைமுருகன். காமராஜருக்கும் ராஜாஜிக்கும் ஓமந்தூராருக்கும் குமாரசாமி ராஜாவுக்கும் ஒப்பிடாதுங்க.
ஆஹா, ஒப்படல இல்ல, மூத்த தலைவர் அவர் வந்து
துரைமுருகன் பழைய ஆளு, அவ்வளவுதான். கலைஞரோட இருந்தார் மூத்தல, அண்ணாவோட நெருக்கங்க பெரிய நெருக்கடி. அப்ப சாதாரண மாணவரா இருந்தாரு, இப்ப கலைஞரோட நெருக்கமா இருந்தா அவ்வளவுதான்.
இப்போ வந்து அந்த அவருடைய பதவியில இருந்து அவரை எடுப்பதாக வந்து சொல்லிட்டு இருக்காங்களே, அவரை எடுக்கிறாங்களா இல்ல வந்து அவரை விலகி போறாரா?
அது தெரியலையம்மா, எடுத்தா எடுப்பாங்க.
ம்
அவரு அங்கேயே அவரு இப்போ நாளா என்னை நீக்குனாங்க.
ம்
என்ன இடைக்கால நீக்கம் தான். வைகோவை உங்களை ஏன் நீக்கக்கூடாதுன்னு கேள்வி கேட்டு விளக்கம் சொல்லுங்கன்னு விளக்கம் கேட்டாங்க. என்கிட்ட விளக்கமே கேட்கல.
ம்
என்ன இடைக்கால நீக்கம் தான். நான் அவங்க காலை பிடிச்சி கையை பிடிச்சி தூங்குனா கட்சியில சேர்த்துக்கலான்னு கூட அவங்க என்ன இருந்திருக்கலாம்.
ம்
நான் அப்படியெல்லாம் அவங்க காலில் விழமாட்டேன். ஏன் திமுக நீக்கப்பட்டேன்? உதயநிதி ஸ்டாலினுடைய பையனுக்கு போய் நான் சால்வை போடல. இவர் வந்து ரொம்ப இறங்கி பேசிட்டார்ல சட்டமன்றத்தில், நாளைக்கு உதயநிதிக்கும் நான் இருப்பேன், கலைஞரோடும் இருந்து விட்டேன், ஸ்டாலினோடும் இருந்து விட்டேன், உதயநிதியோடு இருப்பேன், இன்னும் அவர் மகன் வந்தாலும் நான் இருப்பேன்னு சொன்னாரு.
ம்
இப்படி பேசலாமா அவர் வயதுக்கு? அது என்ன அர்த்தத்தில்? இப்ப நானே உதயநிதிக்கு சால்வை போடலையே. ஒரு 52 வருஷம் 54 வருஷம் அரசியல் இருந்திருக்க காமராஜர், எம்ஜிஆர், கலைஞர், இந்திரா காந்தி, விவசாய சங்க தலைவர் நாராயணசாமி நாயுடு, வேலுப்பிள்ளை பிரபாகரன், ஜெயலலிதா, இத்தனை பேர் சமகாலத்துல அரசியல்ல இருந்து அவங்கள என்ன யாருன்னு தெரியும் அவங்களுக்கு. எம்ஜிஆர் கட்சியில் நான் சேரல, இருந்தாலும் என்னை வக்கீல் தான் கூப்பிடுவார். ஜெயலலிதா KSR கூப்பிடுவாங்க.
ம் ம்
நானே வந்து உதயநிதிக்கு போய் சால்வை போடலையே. இவர் எதுக்கு உதயநிதி போய் சால்வை போட்டுக்கிட்டு, உதயநிதி என்னாச்சுன்னா அதை துணை முதல்வர் ஆக்குனாங்க இல்லையா, அப்ப இவரையும் ஆக்கி ரெண்டு சுத்த துணை முதல்வர் ஆக்கியிருக்கலாமே, கேட்க வேண்டியதானே. அன்னைக்கு கேட்காம தான் இருந்தாரு.
ம்
இப்படி எல்லாம் அவர் வீக்னஸ்னால நீக்கிறாங்க. இப்போ எங்களை மாதிரி நாங்கள் பேசிடுவோம்ல, நீ யாரு, என்னை சிறுமைப்படுத்த நீ யாரு, கொஞ்சம் விலகி போ, உன் கூட நான் இருக்கிறது தயாரில்ல, நீ வேணா விலகி போ, உன் கூட நான் இல்லை, உங்க சாகவாசம் வேண்டாம் நான் வந்துருவேனே.
ம் ம்
பதவியும் வேணும், கீழே இறங்கி போகணும். பட அவன் எப்படி மதிப்பான் துரைமுருகனை? நான் சொல்றது உங்களுக்கு கலக்குதா?
புரியுது.
நீங்க வந்து உங்க வயது, உங்க அடிப்படை கலைஞர் காலத்துல நெருக்கமா இருந்தீங்க, அண்ணா காலத்துல நீங்க வந்தீங்க, மாணவர் பருவத்தில் இருந்தீங்க, அண்ணாவோட நெருக்கமா நீங்க இல்லை, அண்ணாவுக்கு தெரியும் அறிமுகம் உங்களுக்கு, அதை நான் மறுக்கல. ஆனா கலைஞரோட நெருக்கமாகவே இருந்தீங்க. அண்ணா மறைந்த பிறகு உங்களை வந்து நீங்க போய் அந்த உதயநிதிக்கு தட்டி கொடுத்துட்டு நான் உதயநிதி கூட இருப்பேன், ஸ்டாலினோட இருப்பேன், நான் ரெண்டாவது இடத்துல இருப்பேன்னு பேராசிரியமா இருந்தா என்ன அர்த்தம் இருக்கு? சுயமரியாதை பிறகு என்ன பகுத்தறிவு இருக்கு? சுயமரியாதைன்னு சொல்றீங்களே, பெரியார் கொள்கை சுயமரியாதை, உங்களுக்கு சுயமரியாதை இல்லையா? அதனாலதான் உங்களை வெளியே அனுப்புறாங்க, அந்த பதவியிலிருந்து இருக்க வேண்டாம்னு சொல்லி அனுப்ப போறாங்களான்னு தெரியல எனக்கு. இந்த மாதிரி பத்திரிகையில செய்திகள் வரும்.
ம். இப்போ TR Balu ஆ ராசா, உதயநிதி இவங்களுக்கு தான் இந்த பதவி, பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் பதவி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. யாருக்கு இந்த பதவி கொடுப்பாங்க?
யாருக்கு வேணா கொடுத்துரும். அது வந்து கம்பெனி தானே, அரசியல் ஜனநாயக இயக்கமா? பாடுபட்டவங்களுக்கு மதிக்கிறதே இல்லையே.
ம்.
திமுக பாடுபட்டவங்களை யாராவது மதிக்கிறாங்களா? என்னை விட உழைச்சவன் செந்தில் பாலாஜி, என்னை விட உழைச்சவர் ஆவண்ணா ராசா. ஏன்னா ஆவண்ணா ராஜா விட நான் சீனியர். நீ சொல்றமா, கலைஞர் விட என்னுடைய அறிமுகம் 1979. அந்த 79ல கலைஞருக்கு அறிமுகமான ஆட்கள் இப்ப யார் இருக்காங்கன்னா துரைமுருகன் இருக்கார்.
ம்.
டிஆர் பாலு அன்னைக்கு மாவட்ட துணை செயலாளர் தான். ஒரு பைக் வச்சிருந்தார், புல்லட் பைக்.
ம்.
நம்ம இவர் இருந்தார் இல்லையா, ஆர்டி சீதாபதி மாவட்டத்தில் அவர் கீழே இருந்தார் துணை செயலாளர். இப்போ ஸ்டாலின் அவருடைய மகன் அவர் இருந்தார். திருத்துறைப்பூண்டியோ ஏதோ ஒரு கல்யாண சுந்தரம்னு ஒருத்தர் இருக்கார் மூத்தவர். இப்படி ஒரு 4-5 பேர் தான் இருக்காங்க 79ல அறிமுகமானவங்க. இப்போ இந்த அதுக்கடுத்த கம்பெனில நேரு பொன்முடி எல்லாம் 89ல தான் வராங்க. நான் 10 வருஷத்துக்கு முன்னாடியே அறிமுகம்.
ம். ம்.
நேரு பொன்முடியை விட அறிமுகம். இந்த நேரு பொன்முடிக்கமும் 89ல சட்டமன்றத்தில் போட்டியிடுறதுக்கு நான் தான் அங்கே போயிட்டு வந்தேன். ஒரு பார்வையாளரை போயிட்டு வந்து அறிக்கை கொடுக்க சொன்னாங்க. இப்போ அந்த அறிக்கை கொடுத்தது இன்னைக்கு வரைக்கும் யாருக்கு தெரியும்னா நம்ம வைகோவுக்கு தெரியும். இன்னைக்கு அவர் இருக்கிறார், முரசொலி மாறன் இறந்துட்டார், கலைஞர் இல்லை.
ம்.
நீ KN நேருவுக்கு திருச்சி மாவட்டத்தில் போட்டி போடலாமா கொண்டு வந்து அறிக்கை கொடுத்தது நான் தான். அதே மாதிரி பொன்முடியும் அப்போ தெய்வசிகாமணி அவர் பேர், பேராசிரியர், அவரும் விழுப்புரத்தில் போட்டி போடலாமா என்று கேள்வி வரும்போது பழனியப்பன் பல எம்எல்ஏ கொடுக்குறாப்புல இருந்தது. நான் இவர் பேரை கொண்டு வந்து எழுதி கொடுத்தேன். புரியுதா? அதுக்கு பிறகுதான் 87க்கு பிறகுதான் இவங்கெல்லாம் அறிமுகம்.
ம்.
89 87 நான் அதுக்கு முன்னாடி அறிமுகம். திமுக நடக்கிற விஷயங்கள்லாம் தெரியும். அதனாலதான் கலைஞர் இருந்த வரைக்கும் நான் இருந்தேன் திமுக. என் மேல அன்னைக்கு எப்போ ஒரு மரியாதை கலைஞர் கொண்டு ஒரு முறை என்கிட்ட சொன்னார், உனக்கு நான் செய்ய முடியாம நேற்று கட்டி போட்டிருக்காங்கப்பா, கையை கட்டி போட்டிருக்காங்கன்னு சொன்னார். நான் புரிஞ்சுக்கிட்டேங்க, எனக்கு தெரியும் யார் யார் செஞ்சாங்கன்னு. கனிமொழிக்கு எவ்வளோ உழைச்சேன், எவ்வளோ அவங்க டைவர்ஸ் விஷயத்துல இரவுல போய் கோர்ட்டில் கூட்டு போய் வெளியே தெரியாமல் வாங்கி கொடுத்தேன். அந்த அவங்களுக்கும் நன்றி இல்லை, ஸ்டாலினுக்கும் நன்றி இல்லை. ஸ்டாலின் நல்லா தெரியும் நான் எவ்வளோ உழைப்பு திமுக கொடுத்தேன்னு, அவருக்கும் நன்றி இல்லை. எனக்கு தெரியும், நீங்கள் எனக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்க, உங்களால் செய்ய முடியலன்னு தெரியும். உங்கள் காலத்து வரையும் நான் அங்கே இருக்கிறேன், இங்கே அரசியல் திமுக. அவர் இறந்தாரு, நான் உதயநிதி ஸ்டாலினை பார்க்க போல என்னை நீக்கிறாங்க, நான் வெளியே வந்துட்டேன். நான் போய் காலில் விழுந்து என்னை மறுபடியும் சேருங்க, இடைக்காலம் நீக்கம் தான், இன்னியும் முழுமையாக நீக்கலை, என்கிட்ட விளக்கம் கேட்கல, புரியுதா?
ம்.
அப்படிப்பட்ட கட்சி திமுக. சங்கர மடம் இல்லைம்பாங்க அவங்க. பாருங்க, அந்த ஸ்டாலின் பேரனை போய் கலைஞர் டிவியில் சேர்த்துட்டாங்கல்ல.
ஆமா.
பிறகு அவங்க குடும்பம் தாங்க கட்சியா, அவங்க குடும்பம் குடும்ப திமுக சொல்லுவாங்க, திமுகவில் உள்ள எல்லாரும் குடும்ப கட்சி தான், மறுக்கவில்லை. அந்த கட்சியில் இருந்த தலைவர்களுடைய பிள்ளைகள் எல்லாரும் வந்தா அவங்களை நாங்க வச்சுக்கிறோம், நாங்க தான். அப்படி இல்லை, அது தவறு. கலைஞருடைய குடும்பம் தான் திமுக. மற்ற குடும்பங்கள் சொல்லாதீங்க. அங்கங்க ஒரு பிஸ்கட் போடுவாங்க. தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவங்க அப்பாவை எவ்வளவு தூரம் கலைஞர் மதிச்சாருன்னு எனக்கு தெரியும்.
ஆமா.
எஸ் தென்னரசோட இப்ப இருப்பார் அவர். எவ்வளவு தூரம் மதிச்சாரு எனக்கு தெரியும். நானே பல தடவை பார்த்துருக்கேன். அவர் என்னையே பல தடவை என் கூட ரொம்ப நெருக்கமா இருந்தார். அப்படி ஒரு சில குடும்பங்கள் அங்க இருக்கிறாங்க, செஞ்சிருக்கிறாங்க. மற்ற குடும்பங்கள் எத்தனை பேர் அண்ணாவுடைய மகன் டாக்டர் பரிமளம் இதுக்கு ஒரு ராஜ்யசபா கொடுக்கலாம்ல, யாராருக்கோ கொடுக்கீங்க இல்லையா, அண்ணா தான் நிறுவனரே கொடுத்துருக்கலாம்.
நிச்சயமா கொடுத்துருக்கலாம்.
அது போக அந்த பரிமளம் டாக்டர் கிணத்துல விழுந்து தற்கொலை பண்ணார் ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த துக்கத்துக்கு கூட கலைஞர் போகல. திமுக இருந்து யாரும் போகல, இடுகாட்டு வரைக்கும் போகல. இவங்களுக்கு அவ்வளவுதாங்க நன்றி. அண்ணாவை மறந்துடுவாங்க. கலைஞர் குடும்பம், கலைஞர் கலைஞர். இப்போ ஸ்டாலின் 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 பேரன் வரைக்கும் கொண்டு வந்தாச்சு. ஸ்டாலின் மக கனிமொழி, இன்னொரு மகன் அழகிரி மத்திய அமைச்சராக இருந்தார். பேரன்கள் தயாநிதி மாறன் மத்திய அமைச்சர் பேரன், இன்னொரு பேரன் ஸ்டாலின் ஒலி மகன் உதயநிதி துணை முதலமைச்சர். அவங்க தானே இருக்கிறாங்க. திமுக நான் எவ்வளவு உழைச்சிருக்கேன் எல்லாருக்குமே தெரியும். எதிர்கட்சியா இருக்கும்போது திமுக இருக்கேன், அந்த ஒரு நன்றி கூட இல்லாத ஆட்கள் திமுக. துரைமுருகன் அவங்க அவர் இப்படி கீழே இறங்கி இறங்கி போக அவர் ஈஸியா நினைச்சிட்டாங்க. என்னை அப்படி ஈஸியா நினைக்க முடியா? நான் சொல்லிடுவேன், உங்க வேலையை பாருங்க, என் வேலையை நான் பாக்குறேன். ஸ்டாலின்ட்டே சொல்லுவேன், எனக்கு என்ன இருக்கு, அவரால் நான் சாப்பிட்றேன்னா, அவரால் பிழைக்கிறேன்னா தேவையில்லை. என்னையும் நீ மதிச்சா உன்னை நான் மதிப்பேன்.
இன்னைக்கு வந்து அன்புமணி ராமதாஸ் ஐயா அவங்களுடைய குடும்ப மோதல்கள்ல வந்து செல்வ பெருந்தகை அவர்களை போய் மீட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இவங்களுடைய மோதல்களுக்கு காரணமே திமுக தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்கு இல்லையா?
இருக்கலாம் இருக்கலாம். நீங்க அநியாயத்துக்கு துணை போனா யாரும் இருக்க முடியாதுங்க. வாரிசு அரசியல பிள்ளைகளை கொண்டு வந்தா எல்லாருக்கும் அப்பங்களுக்கு அவன் உழைப்பு உழைச்சி தகப்பன்கள் தந்தைகள் உழைச்சி அந்த கட்சியில மேல எடுத்து வருவாங்க. வந்த உடனே பிள்ளைகளை கொண்டு வந்து சேர்க்கும் போது தகப்பங்களுக்கு படுற பாடு இறுதி காலத்துல அவங்க 60-70 வயதுல பட்ட பாடு எனக்கு தெரியும். அப்பன்கள் தன் பிள்ளைகளை வளர்த்து கொண்டு வந்த அரசியலை விட்ட பிறகு அந்த மகன்களால அடியும் படுறாங்க, கையை நீட்டி விடுறாங்க மகங்க. வாரிசு அரசியல் கூடாதம்பாங்க, அப்புறம் பிள்ளையை கொண்டு வருவாங்க. இப்படியெல்லாம் நடந்ததுனால்தான் இன்றைக்கு கலைஞர் கடைசி காலத்துல எப்படி இருந்தார், எவ்வளவு வேதனைப்பட்டார். அழகிரியும் ஸ்டாலினுடைய ஃபைட்னால எவ்வளவு வேதனைப்பட்டாரு. நல்லது பண்ணா நல்லது நடக்கும் மேடம். இப்ப நான் ஏதாவது கட்சியில இருந்து நான் இவ்வளவு உழைச்சிருக்கேன், ஏதாவது எம்பி எம்எல்ஏ ஆயிருக்கேன்னா எனக்கு தேவையில்லை. இனிமே அடிமைத்தனமாக கட்சியின் தலைமையில போய் ஒரு அடிமை மாதிரி இருந்து நான் எம்எல்ஏ எம்பி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
நிச்சயமா,
இவங்க என்ன சொல்றாங்களோ அதைத்தான் பேசணும். நான் சுதந்திரமா பேச முடியாது. நாட்டு நலன் கருதி மக்கள் நலன் கருதி பேச முடியாது.
கண்டிப்பா.
இவங்க போற போக்கில் இவங்க செஞ்ச ஏமாத்துத்தனங்கள், திருட்டுத்தனங்கள், இவங்க கொள்ளையடிச்ச விஷயத்துக்கு ஏத்தாப்புல நான் அவங்க டிஃபெண்ட் பண்ண எனக்கு அதுக்கு எம்எல்ஏ எம்பி ஆகி தேவையில்லை.
இன்னைக்கு நம்மளுடைய சட்டம் ஒழுங்கு என்ன மாதிரியான ஒரு நிலைமையில இருக்கு? நீங்க அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பாத்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு லாக்கப்லயே வந்து ஒரு காவலாளி வந்து அடிபட்டு இன்னைக்கு வந்து செத்துருக்காரு. இதை வந்து எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே கேள்வி எழுப்புறாங்க. ஆனா முதல்வர் ஒரு வார்த்தை கூட வந்து வெளியில பேசவே இல்லை.
இதுவரைக்கும் 41 காவல் மரணங்கள் இந்த 4 வருஷத்துல நடந்திருக்கு. 41 காவல் மரணங்கள் நேற்று 41, திருப்புவனத்தை சேர்த்து 41.
41
அதுபோக பட்டப்பகல்ல கொலை
24 தானே அதுல போட்டிருக்காங்க.
41 வரைக்கும் நடந்துச்சு. முன்னும் பின்னால் அந்த அளவு 4 வருஷத்தில் நடந்திருக்கு. அது மட்டும் இல்ல, தினமும் நித்தமும் பகலில் ஒரு கொலை, நீதிமன்ற வாயிலே வெட்டப்படுறாங்க. பள்ளிக்கு செல்கின்ற மாணவர்கள் சின்ன பையங்களோட உயிருக்கு பழி வாங்குற சூழ்நிலை இருக்குது. ஒரு 10 வயசு 15 வயசு பையங்களும் தினமும் பாலியல் பலாத்காரம்,
ஆமா
போதைப் பொருட்கள், நடிகர் அளவில் போதைப் பொருள் போச்சு. இந்த சித்தார்த்து கித்தார்த்து சூர்யா கீரியா இந்த எதிர்கட்சிகள், அதாவது வைகோ, கம்யூனிஸ்டுகள், திருமாவளவன், இந்த ஆட்கள், அதுபோக பத்திரிகையாளர்கள், பத்திரிகை நெறியாளர்கள் எல்லாமே ட்வீட் போடுவாங்க இல்லையா, திமுகவுக்கு முட்டு கொடுப்பாங்க.
ஆமா,
இவங்க யாரும் பேசாம பூட்டு வாயில பூட்டு போட்டிருக்காங்க. பேசலாம் இல்ல, ஒரு கண்டன அறிக்கை காணுமே,
எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்களே.
யாரும் பேச மாட்டாங்க, எல்லாம் விலை போயிட்டாங்க.
ம்
ஊடகங்களோ இங்க இருக்க திமுக தோழமை கட்சிகளோ மற்றவங்களோ பேச மாட்டாங்க. ஏதோ ஒரு வகையில் ஆதாயம் பெற்றிருக்கணும் என்று சந்தேகம் எனக்கு இருக்கு.
ம். இப்போ திருமாவளவன் அவர்கள் ஒவ்வொரு வார்த்தைகளும் பேசும் பொழுது வந்து சீட் அதிகமா கேட்பேன்னு சொல்றாரு. அப்புறம் வந்து திமுகவை விட்டு வெளியே வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நயினார் அவர்கள் ஒரே ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, திமுக என்னது விசிகாவுக்கு எவ்வளவு சீட்டு கொடுப்பீங்கன்னாது சொல்லிடுங்க, ரொம்ப கத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தடவை விசிகா யாரோட இருப்பாங்கன்னு உங்களுடைய கருத்து சார்?
அவங்க பேசிட்டு இருப்பாங்க. அவங்க எங்க இப்போ தமிழ்நாட்டில் கட்சிகளை 3 வகையாக பிரிக்கலாம்.
ம்
ஒன்று வந்து ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஓட்டுக்களை வாங்கி ஆளுங்கட்சி ஆகிற கட்சிகள் ஒன்று. ரெண்டாவது ரைட்டு லெஃப்ட்டு ரெண்டு பக்கமும் சூட் கேஸ்களும் பிரீப் கேஸ்களும் பணங்கள் வாங்கிட்டு சீட்டுகள் குறைவாக இருந்தாலும் கூட அப்படி இருக்கிற கட்சிகளும் கொஞ்சம் இருக்குது. ரெண்டாவது தரம் எங்களுக்கு பணம் தான் முக்கியம்னு நினைக்கிற கட்சி, சீட்டுகளோட பணம் தான் முக்கியம், எவ்வளோ கொடுப்பீங்க, நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க அங்கிறது இது.
ம்
மூணாவது பணம் வாங்கிட்டானா அவங்க என்ன தப்பு பண்ணாலும் அதை பார்த்து கொண்டு அடிமைத்தனமாக பேசாத மௌனமாக இருக்கிறது ஒரு மூணாவது வகை. இப்படி 3 வகையான கட்சிகள் இருக்குது. அது என்ன கட்சிகள் நான் சொல்லக்கூடாது, என் தரத்துக்கு சொல்லக்கூடாது. இப்படி அரசியல் போக்கு தமிழ்நாட்டிற்கு அறம் தர்ம சார்ந்த நேர்மை சார்ந்த அரசியல் இல்லை. இது எப்போ வந்ததுன்னா 91க்கு பிறகு இந்த மாதிரி அரசியல் வந்துருச்சு. இனிமேல் நம்ம இதை திருத்தவே முடியாது, புறையோடி போச்சு. நான்லாம் தேர்தல் நிற்கும் போது, நான் 80களில் தேர்தல் நின்னவன், பூத்து செலவுக்கு மட்டும்தான் பணம் கொடுப்பேன்.
ம்.
பூத்து செலவுனா தேர்தல் அன்னைக்கு அங்கே வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு டீஸ், இது காலை உணவு, மத்தியான உணவு, நைட்டு உணவு வேலை பார்க்குறவங்க கொடுக்கணும் இல்லையா.
ஆமா ஆமா.
ஒரு சாதாரண ஏழை ஜனங்க தான் பார்க்க, இதுக்கு தான் நான்லாம் பணம் கொடுத்துருக்கேன்.
ம்
ஓட்டுக்கு பணமே கொடுக்கல.
ஓட்டுக்கு பணம் இது 91லேருந்து இது ஆரம்பிச்சிருச்சு இந்த நோய். ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதும் ஊழலும் ரெண்டுமே 91லேருந்து அதிகரிச்சு போச்சு. இன்னும் இந்த தமிழ்நாட்டை நம்ம ஒன்றும் மாற்ற முடியாது. பாரதி சொன்னாப்புல விதியே விதியே தமிழ் சாதின்னு ஒரு வார்த்தை பாட்டு இருக்கு இல்லையா, அதுதான் நினைவுக்கு வருது. இதை யாராலும் தமிழ்நாடை காப்பாற்ற முடியாது. ரஜினி வாய்ஸ் கொடுக்க வாய்ஸ் அது மாதிரி நான் கொடுக்கல. நான் கடந்து வந்த பாதையில இதெல்லாம் தெரிஞ்ச ரஜினியெல்லாம் அதை பார்க்கல. அவர் சினிமா நடிகர் ஷூட்டிங்கில் கேமராக்கு முன்னாடி வாய்ஸ் கொடுக்கறது நாங்கெல்லாம் பார்த்து கடந்து வந்தவங்க. தோல்வி, துரோகங்கள் இதெல்லாம் அரசியலை பார்த்து வந்தவங்க. அடிமைத்தனம் இல்லாமல் நாங்கெல்லாம் வந்தவங்க. நான் கும்பிடுவோம், தலைவரை பார்த்து கும்பிடுவோம், வணக்கங்க அம்போம், காலில் விழ மாட்டோம். பொடுக்கு பொடுக்கு பொடுக்கும் காலில் விழுற கோஷ்டிகள் தமிழ்நாட்டில் வந்து 90லேருந்து. அதனால் அடிமைத்தனம், ஊழல், கட் அவுட்டுகள், மலர் மாலைகள், கிரீடங்கள், டப்பு டப்பு டப்புன்னு கீழே விழுகிறது. நாங்கள் 80களில் அரசியல் இருக்கும்போதெல்லாம் துண்டு, அந்த துண்டு போட்டான்னா மேலே ஒரு பொன்னாடை மாதிரி போட்டால் அது எடுத்துட்டு வந்து குளிக்காது பயன்படுத்தலாம்.
ம்
இப்போ சருக மாதிரி ஒரு சால்வை போடுறாங்க, அது எந்தத்துக்கு பயனாகுது? நான் சொல்கிறேன், இப்போ நான் ஒரு கூட்டத்துக்கு போகிறோமா, என்னை பார்த்து ஒரு ஒரு குளிக்கிற அளவில் கெட்டிட்டு குளிக்கிறாப்புல ஒரு துண்டு போட்டால் அது பயனாகும். அது இல்லாமல் ஜிலு ஜிலுன்னு மெனு மெனுட்டு இந்த கரகாட்டக்காரன் போடுவான் இல்லையா, அது மாதிரி சால்வை போட்டால் யாருக்கு அது பயன் சொல்லுங்கள்?
ம்
இந்த சால்வை அவர் போடுறீங்க ஒரு தலைவருக்கு, மறுபடியும் அந்த சால்வை அந்த ஜவுளி கடைக்கே போகுது. அதுலேயும் ஒரு சம்பாத்தியம் அந்த தலைமை சம்பாதிக்குது.
ம்
இதுதான் தமிழ்நாடு. ஒரு இலக்கணம் கிடையாது, நெறி கிடையாது, அறம் சார்ந்த பார்வையில் அரசியல் கிடையாது. அது போயிடுச்சு 91. இப்போ அதை பேசி பிரயோஜனம் இல்லை. எங்களை மாதிரி ஆட்கள் அரசியலுக்கு வந்துட்டோம், பாதி கணத்தில் நிற்கிறோம். எங்களால் முடிஞ்ச கடமையில செஞ்சுட்டு வழக்கு மன்றத்தில் தமிழ்நாட்டு நலனுக்காகவோ மற்ற விஷயங்களை இதுவரை 45 பொதுநல வழக்கு போட்டிருக்கேன்.
அமித்ஷா அவர்கள் சொல்லியிருந்தாரு, பாரதிய ஜனதா வந்து கண்டிப்பா கூட்டணி ஆட்சியில தான் வந்து இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. யார் இது வந்து முதல்வராக எந்த வேட்பாளர் வந்து நிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லவே இல்லை.
அது தப்பான புரிதல். ஒரு கூட்டணியில பாரதிய ஜனதா இருக்கின்ற கூட்டணி ஆட்சின்னு அவர் சொல்லலை.
ம்
ஒரு கூட்டணியில அதிமுக தலைமையில் உள்ள கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி இருக்கின்றதுன்னு தான் சொல்றாங்க.
ஆனா வந்து இப்போ ஆளுங்கட்சிகள் எல்லாமே வந்து பாரதிய ஜனதா அதிமுகவை விழுங்கிவிடும் அந்த மாதிரியான ஒரு நிலையில இருக்கு அப்படின்னு.
அது பயமா இவங்க தோத்து விடுவாங்கன்னு சொல்லி ஏதாவது இல்லாத புள்ளா சொல்றாங்க. தோத்து போவாங்க, அதிமுக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு குழப்பத்தை உருவாக்குறதுக்கு இந்த திருமாவளவன் என்னமா, திருமாவளவன் என்னமா நேர்மை இருக்கு அவர்கிட்ட?
திருமாவளவனுக்கு என்ன பயம்?
திருமாவளவன் திருமாவளவன் வைகோ அவரு கம்யூனிஸ்ட் என்ன நேர்மை இருக்கு? இவ்வளவு நடந்திருக்குது, 9 மணி பிறகு அறிக்கை வருதுன்னா என்ன அர்த்தம்? சிவகங்கையில இதே அதிமுக ஆட்சியில் இருந்தா, எடப்பாடி பழனிசாமி தலைவர் ஆட்சியில் இருந்தா உடனே ஒரு அறிக்கை வருமா இல்லையா இவங்ககிட்ட இருந்து? ஏன் இவ்வளவு தாமதம்? இதே திருமாவளவன் என்ன சொன்னாரு? விஜய் நல்லா பேசுறாரு வரட்டும்னா ஈவினிங்கே என்ன சொன்னாரு? விஜய் ஒன்னும் அரசியலுக்கு வரமாட்டாரு, அவர் ஒன்றும் தேரமாட்டாருன்னு சொல்றாரு. அவரை விடுங்க, அவ்வளவுதான். அவங்கவுங்க பாடியில அவங்கவுங்க பேசுறாங்க, அவ்வளவுதான். திருமாவளவனே கடவுள் கிடையாது அரசியல். அவங்க வைகோவே கடவுள் கிடையாது, கம்யூனிஸ்ட்ல கடவுள் கிடையாது. அவங்க சொன்னதா வார்த்தைன்னு அவங்கவுங்க சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற பேசிட்டு போறாங்களே, அதை நம்ம மைண்ட் பண்ணி எது நேர்மை எது அறம் சார்ந்த ஒரு பொருள் இருக்குதோ மெய்ப்பொருள் காணும். சும்மா வந்து அறிக்கை விட்டாரு, அவர் விட்டாரு, இவர் இல்லை. ஒரிசா பிஜு பட்நாயக் மாதிரி இருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா மோடி வந்து ஊழல் செய்யல.
எனக்கு மோடி அவர்கள் சொல்லுங்க சார்.
இல்ல மோடி ஊழல் செய்யல, ஊழல் செய்யல. அவர் மேல விமர்சனங்கள் இருக்கலாம்.
ஆமா,
இப்படி ஊழல் செய்யாத ஆட்கள் பிஜு பட்நாயக் மோடி ஊழல் செஞ்சாரு கிடையாது, எந்த ஊழல் செய்யல.
இல்ல
உங்களுக்கு புரியுதா? இப்படி ஊழல் செய்யாம ஒரு நேர்மையான பிஜு பட்நாயக் மாதிரி தலைவர் தமிழ்நாட்டில் யாராவது ஒருத்தர் சொல்லுங்க.
இல்ல, தமிழ்நாட்டில் அப்படி யாரையும் நான் பார்க்கவில்லை. ஒரு இந்திய பிரதமர் அப்படி இருக்கிறாங்கிறது பெருமையா நினைக்கிறேன்.
ஆமா, பிஜு பட்நாயக் அப்படித்தான் இருந்தாரு. இப்படி அந்த தலைவர் வருஷத்தில் தமிழ்நாட்டில் இருந்தால் நம்ம பேசலாம். அவர் சொன்னார், அவர் அறிக்கைக்கு பதில் இவங்ககிட்டலாம் அறிக்கைக்கு என்ன பதில் சொன்னார்? நீங்க ஆளு கட்சிக்கு இருக்குது திமுக எலெக்ஷன் நின்னா அவங்ககிட்ட காசு எதுக்கு வாங்குறீங்க? சீட்டு தானே வாங்கணும் தோழமையில, காசும் எதுக்கு பேரம் பேசுறீங்க?
கண்டிப்பா.
அப்புறம் என்ன இருக்கு அதுல? நேர்மையான அரசியலே இல்லையே. ஓட்டுக்கு காசு கொடுத்தா அது நேர்மையான அரசியலா? ஓட்டை விற்கிறவருக்கும் விபச்சாரத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? ஓட்டு என்பது ஒரு மனிதனுடைய உரிமை. அந்த உரிமை ஒரு புனிதமான உரிமை.
கண்டிப்பா.
அந்த உரிமையை வந்து நீங்க மக்களை வந்து திசை மாற்றி விலைக்கு வாங்குறீங்க. அது நேர்மையான அரசியலே கிடையாது. தேர்தலில் நல்லா கொள்ளையடி சம்பாதிச்சு வச்சிருக்கீங்க, தேர்தல் நேரத்தில் அந்த பணத்தை விடுறீங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தொழிலதிபர்கள் முதலீடு செய்வாங்க, அது மாதிரி விடுறீங்க, ஜெயிக்கிறீங்க, ஆட்சிக்கு வர்றீங்க, பிறகு கொள்ளையடிக்க மணல்ல கொள்ளையடிக்கிறீங்க, இதுல எதை இதுல மதுவில் கொள்ளையடிக்கிறீங்க. மதுவில் இத்தனை பெர்சன்ட் பாட்டில் கணக்கிலேயே வரலையே.
நிச்சயமா.
எல்லா தலைவர்களுக்கும் போதே, not only எதிர்கட்சி, எல்லா தலைவர்களுக்கும் போது. இதை பற்றி வெளிப்படையான விசாரணை வேண்டும். மணல்ல மதுவுல எந்தெந்த கட்சிகளுக்கு போனது பணம், எவ்வளவு போனதுங்கிறது வெளிப்படையான விசாரணை வேண்டும்.
2026 தேர்தலுக்காக பவன் கல்யாண் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்து பிரச்சாரம் செய்வாரா?
நிச்சயமாக வருவார். ஒரு மாத காலம் பிரச்சாரம் இருக்கும்.
ஒவ்வொரு மாத காலமும் வருவார்.
ஒரு மாத காலம் தேர்தல் காலம்.
ஒரு மாத காலம் வருவார். எந்த கட்சிக்காக வந்து சப்போர்ட்டிவா இருப்பாரு சார்?
அதிமுக கூட்டணியை வெற்றி பெறும் இல்லைன்னு சந்தேகம். திமுக நாங்க பிரச்சாரம் பண்ணுவோம். அதிமுக, பாஜக, டாக்டர் கிருஷ்ணசாமி, வேற யாராவது கட்சிகள் சேர்ந்தா அந்த அணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வார்.
முருகர் மாநாட்டில் நிதி வேண்டுமா சாமி வேண்டுமாங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கங்கன்னு அண்ணாமலை சொன்னாரு. அதற்கு பவன் கல்யாண் அவர்கள் கை தட்டினாரு. அப்ப நீங்க சொல்றது இதுதான், அதிமுகவுக்கு பவன் கல்யாண் அவர்கள் சப்போர்ட்டிவா இருப்பாரு.
இல்ல, இந்த கூட்டணிக்கு அதிமுக இல்ல, இந்த அதிமுக கூட்டணிக்கு அதிமுக பாஜக உள்ளிட்ட கூட்டணிக்கு.
உங்க நண்பர் எப்ப திரும்பவும் தமிழ்நாட்டுக்கு வருவார்?
வருவார். நான் போய் கூப்பிட்டா ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூப்பிட்டா வருவார். அடுத்த நிகழ்ச்சிக்கு வருவார். இன்னும் 2-3 நிகழ்ச்சிகள் இருக்கு தமிழ்நாட்டில். தமிழ் செம்மொழி நிறுவனத்தில் தெலுங்கு சங்க இலக்கியங்களை தெலுங்குல மொழியாக்கம் பண்ணியிருக்காங்க.
ஆமா. ம்.
அது வெளியீட்டு விழாவுக்கு வருவார். வேற ஒரு நிகழ்ச்சி இருக்குது அவருக்கு, எங்கள் ஊர் பக்கம் கோவில்பட்டி பக்கம் கோவையில் நிகழ்ச்சி இருக்குது. அது சொல்லியிருக்கோம், பார்க்கலான்னு சொல்லியிருக்காரு.